அனைவருக்கும் வணக்கம். Welcome to BakthiStoriesByHari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது இல்லறமும் நல்லறமே. அது எவ்வாறு என்று பார்ப்போம் வாருங்கள். எல்லோரும் மகாபாரதம் படிக்கிறோம். ஆனால் வெறும் கதை சுவாரஸ்யம்தான் அனுபவிக்கிறோமே ஒழிய உயிரையே சுளீர் என்று சாட்டை சொடுக்கி தாக்கும் பகுதிகளை நாம் உணர்வதும் இல்லை, பின்பற்றுவதும் இல்லை. கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா? இது என்ன? 1000 கீதைக்கு சமமாகும் வரிகள். வாருங்கள், விரிவாக பார்ப்போம். தெரிந்த கதைதான் என்றாலும் கொஞ்சம் தெரியாத உண்மையும் உள்ளது. கௌசிகன் என்ற வேதியர் காட்டில் கடும் தவம் செய்கிறார். நெடுநாள் செய்த தவம் பலித்து கண் விழித்தார். அப்போது மரத்தில் இருந்த கொக்கு அவர் தலையில் எச்சமிட்டது. கோபம் பொங்க கொக்கை பார்த்தார். கொக்கு பற்றி எரிந்து செத்து கீழே விழுந்தது. ஆஹா, நம் தவம் சித்தியாகிவிட்டது என்கிற வெற்றி களிப்புடன் ஊருக்குள் போனார். அவர் வயிற்றில் பசி நெருப்பு பற்றி எரிந்தது. ஒரு பெண்ணிடம் பிச்சை கேட்டார். அவள், திண்ணையில் உட்காருங்கள் சுவாமி, உணவு கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவசரமாக உள்ளே ஓடினாள். அதற்குள் எதிர்பாராத விதமாக கணவன் வந்துவிடவே அவனுக்குரிய பணிவிடைகளை செய்ய வேண்டி வந்தது. அன்புடன் அவனுக்கு வேண்டியவற்றை செய்துவிட்டு பின்னர் திண்ணையில் பசியுடன் காத்திருக்கும் ரிஷியின் நினைவு வர உணவுடன் வாசலுக்கு ஓடி வந்தாள். கௌசிகனுக்கோ கோபமான கோபம். கடும் கோபத்துடன் தன் தபோ வலிமை தெரியட்டும் என்ற நினைப்பில் எரித்துவிடும் எண்ணத்தில் அந்த பெண்ணை நோக்கினார். அவளோ அலட்சியமாக சிரித்தபடி, என்ன சாமியாரே, என்னை என்ன கொக்கு என்று நினைத்து விட்டீரா உன் கோபத்தில் எரிந்து போவதற்கு என்று கேலி பேசினாள். கௌசிகன் நடுங்கி ஒடுங்கி போய்விட்டார். அவள் மேலும் சொன்னாள், நான் குடும்ப பெண், என் கடவுள் என் கணவர்தான். அவருக்கான பணிவிடைகளை செய்ததின் பின்தான், கடமைகளை முடித்த பின்தான் வேறு எதிலும் நான் ஈடுபட முடியும். நீர் பெரிய தபஸ்வியாக இருக்கலாம், ஆனால் குடும்ப பெண் குடும்ப கடமைகளை விட்டு சாமியாருக்கு பணிவிடை செய்ய வேண்டுமா என்ன? கடமைகள் முடிந்த பிறகு வேண்டுமானால் செய்ய முடியும் என்றாள். இன்று எத்தனை பெண்கள் இந்த உண்மைகளை புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பது கேள்விக்குரியே. வீட்டில் குழந்தைகள், தாய் தகப்பன், மாமனார் மாமியார், கணவன் என்று யாரையும் கவனிக்காது வீட்டில் போட்டது போட்டபடி இருக்க ஆசிரமங்களில் போய் கூட்டி பெருக்கி பூ கட்டி அந்த சாமியார் பின்னாலும் இந்த சாமியார் பின்னாலும் அலைந்து பக்தி பயிர் வளர்ப்பது எந்த வகை நியாயம்?
கடமைகளை செய்வதுதான் உண்மையான வழிபாடு என்று சாமியாரை விடு மாமியாரை மதி என்று கன்னத்தில் அறைகிற மாதிரி சொல்லவில்லையா இந்த மகாபாரத கதை? கௌசிகனுக்கு அந்த பெண் எரியாதது ஆச்சரியம். அதைவிட தான் காட்டில் கொக்கை எரித்தது எப்படி தெரியும் என்று பெரும் ஆச்சரியம். காட்டில் தவம் செய்கிறவன் பெரும் சித்தியை வீட்டில் கடமையாற்றும் பெண்ணும் பெற்றுவிடுகிறாள் என்பதே அந்த பெண்ணின் பதில். அவள் மேலும் சொன்னாள், நீர் வேதங்களை கற்றும் தவம் புரிந்தும் தர்மம் இன்னது என்று கற்று அறிந்தவர்தானே. ஆனால் உமக்கு எது தர்மம் என்று இன்னமும் தெரியவில்லை. ஆகையால் மிதிலைக்கு போய் அங்கு தர்மவியாதர் என்ற உத்தமரிடம் தர்மத்தை அறிந்து கொள்ளும் என்று அனுப்பி வைத்தாள். மிதிலை வந்து தர்மவியாதரை தேடிய போது கௌசிகனுக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்திருந்தது. காரணம், தர்மவியாதர் ஒரு கசாப்பு கடைக்காரர், இறைச்சி வணிகர். கௌசிகன் அருவருப்பை மறைத்து கொண்டு அவர் முன் போய் நின்றதும், முனிவரே, உம்மை அந்த கற்பரசி அனுப்பி வைத்தாளா என்று கேட்டதும் அவர் மேலும் அதிர்ச்சி அடைந்தார். கொஞ்சம் பொறுங்கள், மீதமான இறைச்சியையும் விற்றுவிட்டு வருகிறேன் என்று சொல்லி கௌசிகனை உட்கார வைத்தார். பின்னர் வீட்டுக்கு சென்று தம் தாய் தந்தையருக்கு சகல பணிவிடைகளையும் செய்து அவர்கள் சந்தோஷமடையும்படி கடமைகளாற்றிவிட்டு வந்து கௌசிகனிடம் பேசத் தொடங்கினார். வேதியரே, என் தொழில் கண்டு நீர் வெறுப்படைந்தீர். இது வழி வழியாக வந்த தொழில். நான் உயிர்களை கொல்வதில்லை. மற்றவர்களால் மரணமடைந்த விலங்குகளின் புலாலை ஈஸ்வர அர்ப்பணமாக விற்கிறேன். இல்லறத்தானுக்குரிய உபவாசம், அளவான பிரம்மச்சரியம் மேற்கொள்கிறேன். மனத்தாலும் எவருக்கும் தீங்கு செய்யேன். எனக்கு தீங்கு செய்தவருக்கும் நான் தீங்கிழைப்பதில்லை. அறிந்தும் அறியாதும் செய்த சகல பாவங்களுக்காகவும் கடவுளிடம் நாள்தோறும் மன்னிப்பு கேட்பேன் என்று தர்மத்தை விளக்கினார். எல்லாவற்றிற்கும் மேலாக, இதோ என் தாய் தந்தையரே எனக்கு கண்கண்ட கடவுள். இவர்கள்தான் என் வேதம், என் யாகம், என் தவம். அவர்கள் முதுமை காரணமாக என்னை சிரமப்படுத்தினாலும் உணவளித்து உபசரிக்கின்றேன். இவர்கள் ஆசியால் எனக்கு சகல சித்திகளும் உண்டாகிவிட்டன. ஆனால் நீர் பெற்றோரை தவிக்கவிட்டு தவம் செய்ய போய்விட்டீர். உமது பெற்றோர் வயது முதிர்வாலும் பார்வை குறைவாலும் தடுமாறி துன்புறுகிறார்கள். அவர்களை மேலும் தவிக்க விடாது தங்கள் கடமையை ஆற்ற தங்கள் பாதம் பணிந்து வேண்டுகிறேன் என்று கூற கௌசிகன் வெட்கத்துடன் தலை குனிந்தபடி தர்மவியாதரை வணங்கி புறப்பட்டார். கீதையில் கண்ணன் கடமையைச் செய், பலன் உன்னை தேடி வரும் என்றான். ஆகவே இருக்கும் இடம் விட்டு இல்லாத இடம் தேடி அலையாமல் இல்லறத்தில் நல்லறம் காண்போம். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.